கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கடந்த சில வருடங்களாக மது விற்பனை குடிசை தொழிலாகவே மாறிவிட்டது. பொதுமக்களும் பெருமாள் மலை, அடுக்கம், வில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் போலி மது பாட்டில்களை அடித்து நொறுக்கினர். ஆனாலும் தொடர்ந்து விற்பனை நடைபெற்று வருகிறது. அட்டுவம்பட்டி பகுதியில் மது விற்பனை வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
சரி,
எக்ஸ்பிரஸ் ரம்மு, மானிட்டர் பிராந்தி.
ஒன் மேன் ஆர்மி ரம் இருக்குது.
மொத்தமே அவ்வளோதாண்ணா?
ஆ ரெண்டு தான் இருக்குது.
ஹை ஹை ரேஞ்சில் தான் பாக்ஸா?
ஹை இதில் இருக்குது, ஹை ரேஞ்சில் இருக்குது. பாக்ஸ் ஐட்டம் இம்ப்ராய்.
இம்ராயில்
அதை விட்ட பீர் இருக்குது.
அது அது எவ்வளோண்ணா வருது?
அது முந்நூற்றம்பது,
முந்நூற்றம்பது. ஹலோ, எங்கேயா ஒருத்தன் கூட இல்லை, பூரா வேலைக்கு
ஆ பீர்ண்ணா?
முந்நூற்றி இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது,
போயிட்டுன்றாங்க.
பீரில் என்னென்னண்ணா?
மாரிஞ்சாமுத்தேன்
டென் தௌசண்ட்.
டென் தௌசண்ட் மட்டும்தான் இருக்கா?
அதான் ஆறு ஏழு மணி ஆயிருமா?
இது லோக்கல்லே வாங்கிடுவாண்ணா?
அஜித்து போயிருந்தேன், அவனை கேட்டால் ஆள் இல்லை மாப்பிள்ளான்ட்டுதா.
என்ன இருக்கான்?
ஆ லோக்கலில் என்னண்ணா சொன்னீங்க?
ம்
நான் லோக்கலில் வந்து ஒன் மீன் ஆர்மி இருக்குது ரம்மில்,
ஆ
ஆ ஆ
எக்ஸ்பிரஸ் ரம்மு இருக்குது, மானிட்ரு பிராந்தி இருக்குது.
ம் எல்லாம்
ஆ
லைனில்
அதை விட்டா இதில் இருக்குது, ஹை ரேஞ்சில் இருக்குது பாக்ஸ் ஐட்டம், இம்ப்ராயில் இருக்குது.
மொதல் ரெடின்னு வைக்கணும்.
அதை விட்ட பீர் இருக்குது.
ம் ஆ
உங்களுக்கு என்ன வேணும்?
லோக்கலே ஒன்று
Monitor express.
One man army rum
Hello,
one man army. ஏ ஒன் மேன் வாங்கிடுவா. சரிண்ணா. எதுண்ணா வடை அடிக்காமல் இருக்கும்?
இல்லை ஒரு போட்டு
எல்லாமே தலையை குடிச்சு வாழ அடிக்க எல்லாமே
சரக்கு அடிக்க வாரம் வராத சரக்கு வருதா? ஒன்றா இந்திரம்மா
சரக்கு அடித்தா எல்லாமே வாழ வரதான் செய்யும்.
ரொம்ப கொடுத்தல, சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்தல.
அப்படி கொடுத்தேன், இந்தா கொடுத்துட்டேன்,
அவ்வளோ பெரிய வேனை குறுக்க மரச்சு நிப்பாட்டிருக்கீங்க,
ஏ பிராண்டி இருக்கும், ரம்மும் இருக்கான்.
குறுக்க மரச்சு நிப்பாட்டிருக்கீங்க. பஸ் வந்தால் கூட போகாது.
பிராண்டி ஒரு பிராண்டி ஒரு கோட்டர் தந்துருங்கண்ணா.
இந்தா கொடுத்துட்டேன். கிளம்பி ஒரு ஓட்ரு
ஆமாண்ணா. சைடிஷும் மேலே தனியாவா?
மேலாமா
ஆமாம், அது தனியாக
முட்டை இருக்குது, பணியாரம் இருக்குது.
சரிண்ணா.
முப்பது.
என்னது மானிட்டரா?
போமா வேறு சரி பார்த்துக்கோ.
சைடிஷு பாட்டில் கொடுத்தா பத்து ரூபா தருவீங்களாண்ணா? இல்லை இல்லை,
அப்போ இன்னொரு பத்து ரூபா சேர்த்து கொடுங்க.
இங்கேயே வாங்குவோமா இல்லை அங்கே போய் சைடிஷ் மட்டும் வாங்கிட்டு போயிடுவோமா? சைடிஷ் என்னென்ன இருக்குது?
சேவ் இருக்குது, மிக்சர் இருக்குது.
சரிண்ணா.
எடுத்து வந்தோம்ல.
சைடிஷ் வாங்கலாமா? நான்
ஆ சரி சரி போயிட்டு
நான் ஒரு
எவ்வளோடா வச்சுருக்க?
என் அக்கௌண்ட்டில் மூணு ரூபா தான் கொஞ்சம் இருக்கும். மேலே அங்கே கூட ஊற்றி அடிச்சுக்கலாமா? டாப் இருக்கா?
இருக்கு. வேற என்ன வாங்கியிருக்க?
கப்பு டம்ளர் எல்லாமே இருக்குது.
லைட்டாக அடி வாங்கிட்டேன்.
இருபது பேர் இருக்காங்க, அந்த இடத்துல அசிங்கப்படுத்திட்டு போலாமா?
ஒன்று இங்கே அடிங்க, இல்லைன்னா.
ஆ சரிண்ணா.
சரி கண்டிப்பாக.
தப்பு தானே?
இல்லைன்னா நம்ம அங்கே போயிடுவோமா? அங்கே போய் அடிச்சுப்போமா?
உங்களை செய்யறது நல்லதா?
எங்கே போய் அடிக்கிறாங்க?
ஆ இங்கே எதுவும் பிரச்சனை வராதானே?
சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து என்னன்னா ஒண்ணுமே கிடையாது.
ம் சரி வா போயிடும்.
இப்போ.
மக்களே அப்படின்ட்டு.